Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Yes, என்ன பேச போகிற ஐபிஎல்? எஸ், எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது? அடுத்த மாதம் எண்டில் ஸ்டார்ட் ஆகிடும். டேட் இன்னும் அனௌன்ஸ் ஆகல, வெரி சூன் வந்துடும். ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதனால கொஞ்சம் எப்போ என்னென்னு அவங்க வென்யூலாம் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணோம். ஏன்னா எதுவாக இருந்தாலும் மார்ச் எண்டில் ஸ்டார்ட் ஆகி மே எண்டில் முடிச்சாகணும். ஏன்னா ஜூனில் T20 world cup இருக்குது. அந்த நேரத்தில் இது நம்ம விளையாடிட்டு இருக்க முடியாது. T20 World Cup in West Indies and America. Already India Pakistan match பயங்கரமாக சேல் ஆகிடுச்சு எல்லாம் டிக்கெட்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மும்பை இந்தியன்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டீம். எல்லாருக்கும் பிடிச்ச டீம் வந்து தான், எல்லாருக்கும் பிடிக்காத டீம் தான். ஆமாம், மிக்ஸ்ட் ரியாக்ஷன் இருக்குது இதில். ஆர்சிபி விராட் கோலிக்காக தான் அது ஆர்சிபி. தோனி, எம்எஸ் தோனி நான் சொல்ல வேணாம். CSK known for MS Dhoni and his என்ன கேப்டன்சி ஸ்கில். ரைட், மும்பை இந்தியன்ஸ் என்ன இப்போ புதுசாக சொல்ல போகிறேன் எங்களுக்கு தெரியாதுங்கிறீங்களா? ரைட், இப்போ அது வந்து டெய்லி ஏதாவது ஒரு ஐபிஎல் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கு தேவை உங்களோட ஆதரவு தான். அது மட்டும் இல்லை, இந்தியா இங்கிலாந்து மேட்ச் இருக்குல்ல நாளைக்கு. எஸ், கேஎல் ராகுல் வேறு இன்ஜுரின்ட்டாங்க திரும்ப. நான் எப்போதும் சொல்லுவேன், இன்ஜுரி பச்கேரேனா இன்ஜுரி எப்போ வேணால் வரும்னு. அது பரவாயில்ல சார் பார்த்துக்கலாம் நிறைய பேர் சொன்னீங்க. இந்த பாருங்கள், ரெண்டாவது டெஸ்ட் வரல, மூணாவது டெஸ்ட் இல்லை கேஎல் ராகுல், விராட் கோலி வேறு இல்லை. ஸோ மிடில் ஆர்டர் அதோட ப்ரீவியூ எடுத்துகிட்டு அப்புறம் வர இந்தியா இங்கிலாந்து என்னன்னு இதை பார்த்துருவோம். போன சீசன் மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 14 மேட்ச் விளையாண்டாங்க, 8 ஜெயிச்சாங்க, 6 தோத்துட்டாங்க. குவாலிஃபயர் 2 விளையாண்டாங்க. நான் எப்போதும் சொல்கிறதா, bowlers win you tournament, batsman might win you one matches here and there. Bowlers தான் டோர்னமெண்ட்டை அவுட் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். நீங்கள் டெஸ்ட் மேட்ச்சில் ஓலி பாப்பா அவுட் ஆகலைன்னா என்ன பண்ணிட்டாரு உங்களுக்கு தெரியும், 1 in 90 என்னமோ. ஸோ அதே மாதிரி தான் இங்கே வந்து ஆப்போனண்ட் அவுட் பண்ணணும். போன சீசன் குஜராத் டைட்டன்ஸாக இவங்க குவாலிஃபயர் 2 தோத்தாங்க. ஏன் தோத்தாங்கன்னா they didn't had Bumrah. போன சீசன் ஃபுல்லாக ஜஸ்பிரீத் பும்ரா விளாட்ல, ஏன்னா அவர் இன்ஜுரி உங்களுக்கு தெரியும். குஜராத் டைட்டன்ஸ் 233 அடிச்சிச்சு போன சீசன் ஃபார் 3. அதனால மும்பை தோத்தாங்க குவாலிஃபயர் 2. அதனால என்னமோ தெரில, ஹார்திக் பாண்டியா திருப்பி கொண்டு வந்துட்டாங்க, நீ தான் கேப்டன், நீ தான் எங்களை காப்பாற்றணும்னு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நிறைய விவாதிச்சுட்டோம் அதை பற்றி. ஹார்திக் பாண்டியா கேப்டன்சி வந்தது போனதெல்லாம், ரோஹித் சர்மா அண்ட் எனிவே அது வேறு டாபிக், அப்புறம் வரலாம். பும்ரா ஏன்னா இப்போ ரீசெண்டாக முடிஞ்ச டெஸ்ட் மேட்ச்லேயே பார்த்துருப்பீங்க, செம்ம கலக்கலக்கு 5 விக்கெட் ஆள், 4 விக்கெட் ஆள். ஏன்னோ அவர் பும்ரா மட்டும் வச்சு போய் சொல்கிறியா பெஸ்ட் போலிங் அட்டாக்னா? No, they have the best pace attack. ஸ்பின்னுக்கு நான் வரல. ஸ்பின்னுக்கு ஏன் வரலன்னா, ஸ்பின்னரில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பியூஷ் சாவ்லா அவர் இருக்கார். பிக் நேம் யாருமே இல்லை. பியூஷ் சாவ்லா ஒரு காலத்தில் big name, leg spinner, might be expensive but they are wicket taker. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் பியூஷ் சாவ்லா. அப்புறம் இன்னொருத்தர் இருக்கார் ஸ்ரேயஸ் கோபால். ஆமாம், அவர் பார்ட் டைம் போலிங் போடுவார், திடீர்னு பேட்டிங் பண்ணார். நம்ம முகமது நபி, அவர் ஆப்கானிஸ்தான் அவரை ரிலே பண்ணுறதில்ல அவரை போலிங்கில். ஸோ அவர் இருக்கார். அப்புறம் ஷம்ஸ் முலானி இருக்கார், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஸோ அவங்கெல்லாம் வந்து ரன் த்ரூ ஸ்பின்னர் கிடையாது. அதனால் அது ஸ்பின் டிபார்ட்மெண்ட் ஓரமாக வச்சுருவோம். அப்போ அந்த ஸ்பின்னோட வீக்னஸை ஃபாஸ்ட் பாலிங் தான் காம்பன்சேட் பண்ணணும் பேசர்ஸ். அப்கோர்ஸ் பும்ரா பற்றி நம்மளுக்கு தெரியும். பட் அவங்களோட அந்த கூட இருக்காங்க பார்த்தீங்களா, ஜேசன் பேரன்ட்ராஃப் அண்ட் தில்ஷான் மதுசங்கா, ரெண்டு பேருமே லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர்ஸ். நம்ம பிளேயர்ஸ் எல்லாமே லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர்கிட்ட வல்னரபிள்.
Not only left arm fast ball, left arm ஸ்பின்னருமே vulnerable, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ரீசெண்டாக அந்த டாம் ஹாட்லி 7 விக்கெட் எடுத்தார் டெஸ்ட் மேட்ச்சில். ஸோ அதனால அந்த தில்ஷான் மதுசங்கா, பேரன் டாஃபோட எக்ஸ்பீரியன்ஸ், பேரன் சூப்பர். மதுசங்கா 5 5 விக்கெட் ரீசெண்டாக எடுத்தார் வேர்ல்டு கப்லேயே, 50 ஓவர் வேர்ல்டு கப்பில், you know that. அப்புறம் முக்கியமாக ஜெரால்ட் கோட்ஸி, ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர், பிரமாதமான ஹெவி ஸ்பீடு இருக்குது அவருக்கு, ஃபாஸ்ட்டு, குட் லென்த்தில் புஸ்ஸுக்கு இப்படி பவுன்ஸ் பண்ண அப்படி போகும்போது புஸ் புஸ்ஸுன்னு. அண்ட் I think இந்த ஐபிஎல்ல 2 பவுன்சர் அலௌடுன்னு நினைக்கிறேன். வெரி குட். போலர்ஸ் தான் எப்போதும் ஹேண்டிகேப்பு. போலர்ஸ் ஒரு பவுன்சர் தான் போடணும். லெக் சைடில் ஜெய்ஸ் லேசாக பீட் ஆச்சுன்னா வைடு, இல்லை லெக் சைடில் 4 ஃபீல்டருக்கு மேலே இருக்கக்கூடாது, 2 ஃபீல்டர் அங்கே நில்லு, ஒரு ஃபீல்டர் அங்கே. பேட்ஸ்மேன் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. ஏன் சொல்லுங்களேன், பேட்ஸ்மேன் ஒரு ஓவரில் ஒரு ஃபோர் தான் அடிக்கலான்னு யாரும் மேட்ச் பார்க்க மாட்டான். ஆமாம், எல்லாம் பேட்டிங் ஓரியன்ட். அந்த இடத்துல bowling is very important. ஆச்சா, அப்புறம் நுவான் துஷாரான்னு ஒருத்தர் எடுத்து வச்சிருக்காங்க. அவர் very good fast bowler, slinger Malinga அந்த ஆக்ஷன் உள்ளவர். ஆமாம், எப்படி சிஎஸ்கேக்கு தோனி பத்திரானாவை யூஸ் பண்ணார் தெரியுமா? டெத் ஓவரில் 12, 14, 16, 18 அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி தான் most probably Nuwan Thushara will be use like that. ஏன்னா is a very good bowler. பழைய பாலில் ரொம்ப நல்லா ஸ்விங் பண்ணுவார், ரிவர்ஸ் ஸ்விங் ஆகும், டோ இன்னும் பிரேக்கிங் காலில் வந்து உழுவு யாருக்காரு டமால்னு ரொம்ப கஷ்டம் அது விளையாடுறது. அக்யூரசி ரொம்ப இம்பார்ட்டன், அது இருக்கு. Nuwan Thushara is a big big plus அவங்களுக்கு. அப்புறம் ரொமாரியா ஷெப்பர்ட் வேறு எடுத்து வச்சிருக்காங்க ட்ரேடிங்கில். ஹார்திக் பாண்டியா ரொம்ப நாள் ஆச்சு அவர் விளையாடி பேட்டை பிடிச்ச வேர்ல்டு கப்லேயே பாதியில் இன்ஜூரி ஆகிட்டார், உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் South Africa series, Australia series, இப்போ இங்கிலாந்து வந்திருக்கு டெஸ்ட் மேட்ச், எங்கேயுமே இல்லை. அவர் ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் எந்த ஒரு கேமும் நீங்கள் போய் விளையாட முடியாது, ரஸ்டியாக இருப்பீங்க. நெட்ஸில் என்ன தான் ப்ராக்டிஸ் பண்ணாலும். பட் அவர் ஃபிட்டாக இருந்து ஃபுல்லாக 4 ஓவர் போட்டாலும் it is big plus for Mumbai Indians. அவர் எல்லாமே பிக் ப்ளஸ் இந்த bowling attack நான் சொல்கிறது. அவரோட batting is very useful. And middle ஆர்டரில் இப்போ அவர் 2-3 ஓவர் போட்டோம்னா இன்னும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்க. ஏன்னா அவங்க பேட்டிங் பற்றி ஆக்சுவலாக நீங்கள் கவலையே பண்ண வேணாம். Hardik the bowler will be more useful than his batting. ஏன்னா அவங்ககிட்ட ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், டிம் டேவிட், இஷான் கிஷன், திலக் வர்மா, டெவால்ட் பிரேவிஸ், பெரிய பேட்டிங் இதெல்லாம் தாண்டி தான் அவங்களுக்கு வரணும். ஸோ அவங்க பார்த்துப்பாங்க. போலிங் போது இவங்க பார்த்துப்பாங்க. இது என்னோட ஒப்பீனியன். யாரை நீங்கள் ஒத்துக்கிறீங்களோ சொல்லுங்க. கேப்டன்சி will டிசைடிங்க. ஹார்திக் பாண்டியாவோட கேப்டன்சி என்ன பண்ணணும்? ரோஹித் சர்மா 5 கப்பு ஜெயிச்சார்னா is captaincy skill, how utilise your skill. அதே மாதிரி தோனியோட கேப்டன்சி ஸ்கில் தான் டேட்ஸ் ஆர்மின்னு சொன்ன டீமை வச்சு 5 கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காரு டேட்ஸ் ஆர்மின்னு. இந்த சோ கால்டு யங் எனர்ஜெட்டிக்கு ஒரு கப்பு கூட ஜெயிச்சது இல்லை ஆர்சிபிலாம். உங்களுக்கு தெரியும், டெல்லி கேபிட்டல்ஸ், ஆர்சிபி, நிறைய டீம் இருக்குது. டக்குன்னு பஞ்சாப், ஏன்னா அண்ட் இங்கே எங்கே ஹார்திக் பாண்டியாக்கு சேலஞ்ச் வரேன்னா, நீங்கள் சொல்லுவீங்க போன சீசனில் அவர் தான் ஃபைனல் கொண்டு போனார் டீம், அதுக்கு முன்னாடி கப்பு ஜெயிச்சாரு. ஜெயிச்சாரு. அங்கே என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னா, முகமது ஷமிட்ட நீங்கள் பாலிங் கொடுக்கும் போது நீங்கள் சொல்ல வேணாம், நீ இப்படி பாலிங் போட்டுப்பா, இன் ஸ்விங் பண்ணு, அவுட் ஸ்விங் பண்ணு, யார்கர் பண்ணு, லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஹேண்ட்லாம், he knows என்ன பண்ணணும்னு. அதே மாதிரி ஸ்பின்னருக்கு வந்தீங்கன்னா ராஷித் கான் அண்ட் நூர் அகமது ரெண்டு பேருமே ஆப்கானிஸ்தான் பவுலர்ஸ், ரெண்டு பேருமே இன்டர்நேஷனல் விளாடுறாங்க. ராஷித் கானே பாதி விஷயம் சொல்லி கொடுத்துருவாரு நூர் அகமதுக்கு. ரெண்டு பேரும் டேண்டமாக ரெண்டு எண்ட்லேருந்து போடும்போது 8 ஓவர் ஆஃப் குவாலிட்டி ஸ்பின்.
Middle over is taken care. So mostly அவங்களோட 20 ஓவரில் 12 over as it is taken care. Hardik Pandya எதுவும் பண்ண வேணாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, பும்ரா மட்டும்தான் பாலை தூக்கி போட்டால் போதும். He knows what to do, எங்கே ஃபீல்ட் செட் பண்ணணும்னு. பாக்கி அத்தனை பேருக்கும் அவர் எப்போ யூட்டிலைஸ் பண்ண போகிறீங்க, பவர் பிளேயில் யார் யூஸ் பண்ணுவீங்க, விண்டு எந்த பக்கம் வருது, லெக் சைடில் சின்ன பவுண்டரியா, ஆஃப் சைடில் பெரிய பவுண்டரியா, எந்த ஸ்பின்னர் எங்கே யூஸ் பண்ணணும், எந்த ஃபாஸ்ட் பாலர் எங்கே யூஸ் பண்ணணும், இந்த மேட்ச்சில் இன்ஜுரி ஆகிடுமா? ஏன்னா 14 மேட்ச்சு ஒரே கிரவுண்டில் 14 மேட்ச்சு துபாய் ஷார்ஜாவில் விளையாண்டாங்க. அது அவ்வளோ டயரிங்காக இருக்காது. 5 கிலோமீட்டர் தான் துபாய் ஷார்ஜா. இங்கே அப்படி இல்லை, 10 சென்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணணும், ஜெட்லாக் ஆகும், லக்கேஜ் எடுக்கணும், ஹோட்டல் போகணும், check in, practice, press conference, நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட் வேறு நடிக்கணும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கால. அதனால் fast bowler has to be manage properly. அது Hardik Pandya that will decide. Mumbai இந்தியன்ஸோட ஜெயிக்கிறாங்களோ இல்லை செகண்ட் ரவுண்ட் போகிறாங்களோ, எவ்ரி திங் டிபெண்ட்ஸ் அந்த captain. They have the team. டீமில் எந்த குறையும் இல்லை. எப்படி நீங்கள் கொண்டு போக போகிறீங்க அதுதான் முக்கியம். ரோஹித் சர்மா அது டீம் உள்ளே அது மாதிரி நிறையா இருக்குது, திரும்ப திரும்ப அதே கொண்டு வர பாருங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுதான் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லை சார் இந்த டீமில் அந்த ஃபாஸ்ட் பாலிங் செம்மையாக இருக்குது, மார்க் வுட் வேறு போயிட்டா இருப்போம் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் என்னால் முடியலன்ட்டுன்னு. ஸோ ஒன் is not வெல்னு. அவருக்கு பதில் இப்போ புதுசாக ஒரு சென்சேஷன் வந்திருக்கிற ஒரு ஜோசப் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து அவரை எடுத்திருக்காங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒருத்தருக்கு பார்ப்போம். தோனி, ரோஹித் சர்மா கேப்டன்சி ஸ்கூல் வேறு லெவல், நான் சொல்ல வேணாம். 5 5 கப் எடுத்து வச்சதுக்கு அது ஒரு உதாரணம். நீங்கள் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். உங்களை மாதிரி நானும் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. கபடி போயிட்டுருக்குன்னு 2 மேட்ச் தான். ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி. அண்ட் யார் யார் கபடி பிடிக்குமோ நீங்களும் போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம். உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒவ்வொரு டீமை பற்றி இன்டெப்த் அனாலிசிஸ் எடுத்துன்னு வரேன் நான். சரிங்களா? ஸ்பின்னரு, ஃபாஸ்ட் பாலரு, பேட்டிங் யார், போலிங் யார், யார் ஸ்ட்ராங்கு, என்ன ஏது, யார் யார் போக முடியும். நான் ஆப்ஷன் அப்போ நான் போட்டேன். முதலே நான் சொன்னேன் பென் ஸ்டோக்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு. 6 மாதம் முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ ஏன் போன சீசனே சொன்னேன் பென் ஸ்டோக்ஸ் ஜாஸ்தி விளையாட மாட்டார். ஏன்னா தேர்ட் டெஸ்ட்டில் அவர் முட்டியை பிடிச்சிட்டு உட்கார்ந்தார் நியூசிலாந்தில். அதை பார்த்தாலே தெரியும் ஓரளவுக்கு இந்த இன்ஜுரி எவ்வளோ தூரம் உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும்னு. அவரும் அவர் போலர் வேறு, பேட்ஸ்மேனாலே முடியல பாருங்கள் இன்ஜுரி ரிகவரி. கேஎல் ராகுல், சூரியகுமார் யாதவ் வேறு இன்ஜுரி இப்போ. அண்ட் T20க்குள்ளே ரெடி ஆகிடுவாங்க ஜென்ரலாக சொல்கிறேன். ஓகே, இதே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. அப்டேட் பண்ணணும்னு நினச்சேன். ஒவ்வொரு டீமை பற்றி நான் சொல்கிறேன். உங்கள் அபிப்பிராயம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். ரைட், பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.